வணக்கம் நேயர்களே, நித்யா மாரியப்பன் ஆடியோ நாவல்கள் சேனல் உங்களை அன்புடன் வரவேற்கின்றது. மனதுக்கு இதம் தரும் இனிய நாவல்களை நித்தமும் கேட்டு மகிழுங்கள். உங்களது ரசனைக்கு விருந்தளிக்கும் நாவல்களை தொடர்ந்து கேட்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக், ஷேர் மற்றும் கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து இணைந்திருங்கள் நித்யா மாரியப்பன் ஆடியோ நாவல்கள் சேனலுடன். நான் உங்கள் ஆர்ஜி மீனாட்சி. நாம் இப்பொழுது கேட்க போவது அருணோதயம் பதிப்பகம் மூலம் புத்தகமாக வெளிவந்த நாவலான மாயமித்ரா. எந்த சூழ்நிலையிலும் தான் கொண்ட கொள்கையிலிருந்து வலுவாத பிடிவாதக்காரனான அசோகமித்ரனின் வாழ்க்கை அவனது அத்தை மகள் ஜூஹியின் வருகையால் அவனுக்கு எத்தகைய அதிர்ச்சிகளை பரிசீலிக்கப் போகின்றது என்பதனை தெரிந்து கொள்ள என்னுடன் இணைந்திருங்கள். அத்தியாயம் 1. மா, மழை ஏமா பெய்யுது? சின்ன வயசுல நான் எங்க அம்மா கிட்ட கேக்குற கேள்வி இது. அது சயின்டிபிக் ரீசன்லாம் எனக்கு புரியுற வயசு இல்லைங்கிறதுனால அம்மாவும் எனக்கு ஏத்த மாதிரி ஒரு கதை சொல்லுவாங்க. பூமிங்கிற பொண்ணு சூரியனோட ஹீட்டை தாங்கிக்க முடியாம வானத்துக்கிட்ட ஹெல்ப் கேட்பாளாம். அவளுக்கு ஹெல்ப் பண்றதுக்காகவே வானமும் ஃப்ரீயா வாட்டர் ஸ்ப்ரே பண்ணுமாம். அதுதான் மழைன்னு சொல்லுவாங்க எங்க அம்மா. நான் வளர்ந்த பிறகு இந்த கதையை நினைச்சு நான் சிரிக்காத நாளே இல்லை. ஆனாலும் ஒவ்வொரு மழை நாளுமே அம்மா எனக்கு சொன்ன இந்த கதையோட ஞாபகம் எனக்கு இல்லாம நகர்ந்ததும் இல்லை. மாயாவின் நினைவலைகளிலிருந்து. மும்பையின் குர்லா மேற்கு பகுதியில் உள்ள MCM மருத்துவமனை. மழையில் குளித்துக் கொண்டிருந்த ஒரு ஆட்டோவிலிருந்து இறங்கினாள் அவள். அவள் கைகளில் வைத்திருந்த ரோலர் சூட்கேஸோ இல்லை தானோ மழையில் நனைவதை பற்றி அவள் கிஞ்சித்தும் கவலைப்படவில்லை. தான் வந்த ஆட்டோக்காரருக்கு பயணத்திற்கான பணத்தை கொடுத்துவிட்டு தன்னுடைய ஃப்ளாரல் கோல்டு ஷோல்டர் டாப்பும் ஸ்கின்னி ஜீன்ஸுக்குள் பொதிந்திருந்த தனது 50 கிலோ உடலை தூக்கி கொண்டு மருத்துவமனைக்குள் நுழைந்திருந்தாள். அவள் சற்று நெடு நெடு உயரம்தான். வயது 25ற்குள் இருக்கலாம். வழக்கமான ஹேர் சலூன்களுக்கு செல்ல சமீபத்தில் நேரம் வாய்க்காத காரணத்தினால் இயல்பான நெளிவுக்கு திரும்பியிருந்த அவளது கருங்கூந்தல் அவளது இடையை தழுவி இருந்தது. அதன் ஒரு கற்றையானது அவளது கன்னத்தை தடவிக்கொண்டு இருந்தது.
ஒவ்வொரு பெண்ணுமே ஒவ்வொரு விதத்தில் அழகிதான். இந்த வரையறையின்படி இவளும் அழகியே. ஆனாலும் ஏனோ வசீகரம் சூழ்ந்திருந்த அவளது வதனம் சமீப காலமாக கலக்கத்தை மட்டுமே பூசிக்கொண்டிருக்கின்றது. அதற்கான காரணம்தான் என்னவோ? தனது ரோலர் சூட்கேஸுடன் மருத்துவமனைக்குள் வந்தவள் தான் செல்ல வேண்டிய அறைக்கு வெளியில் கிடந்த நாற்காலியில் முகம் கவிழ்ந்து அமர்ந்திருந்த ஒரு இளைஞனின் முன் வந்து நின்றாள். அவனது தோளில் கை வைக்க தலை நிமிர்த்தியவனிடம், எனி இம்ப்ரூவ்மெண்ட் அபி என வினவ, நத்திங் ஜூஹி, எனக்கு என்னவோ பயமா இருக்கு. இத்தனை நாள் நீ கூட இருந்த, ஆனா இப்ப நீயும் கிளம்புறேன்னு சொல்ற. உன்னை அங்க அனுப்பி வைக்க எனக்கு கொஞ்சம் கூட இஷ்டம் இல்ல. ரூஹி மட்டும் கண்ணு முழிச்சானா உன்னை தான் தேடுவா. அவளுக்கு நான் என்ன பதில் சொல்றது? கவலையுடன் அவன் உரைத்து கொண்டிருக்க, மிஸ்டர் அபிஜித் ராய் சௌத்ரி என்ற செவிலி பெண்ணின் குரலுக்கு எஸ் என எழுந்து நின்றான் அவன். டாக்டர் உங்ககிட்ட பேசணும்னு சொன்னாரு. அந்த செவிலி பெண் கூறிவிட்டு அகல அதை கேட்டுக்கொண்டிருந்த அந்த பெண்ணின் முகத்திலோ கலவரம் குடிக்கொண்டது. அவளது கண்களின் கருவிழிகளோ மெதுவாக கண்ணீரில் தத்தளிக்க துவங்கியது. ராவத் அங்கிள் உள் நுழைந்தவள் தழுதழுத்த குரலில் ஆரம்பிக்க, don't get panic Juhi. என்னோட ஃப்ரெண்டு பூர்ணிமா எவ்வளவு ஸ்ட்ராங்கானவ, அவளோட பொண்ணு நீ இப்படி கலங்கலாமா? இங்க எது நடந்தாலும் நானும் அபியும் பாத்துக்கிறோம். ஆனா ஒன்னு அங்க தனியா அனுப்பி வைக்க தான் எங்களுக்கு யோசனையா இருக்கு. ரூஹிக்கு மட்டும் இப்படி ஆகலைன்னா இந்நேரம் நிலைமையே வேற மாதிரி இருக்கும். அவர் மராத்தியில் மொழிய, வாழ்க்கை எதிர்பார்க்காத ஒன்னதானே எப்பவும் நமக்கு பரிசா கொடுக்குது அங்கிள். அதுவே நம்மளோட அனுபவமாவும் மாறிடுது. நான் சந்திக்க போற அனுபவத்தை பத்தி எனக்கு இப்போ எந்த பயமும் இல்லை. இது அம்மாவுக்காக நான் செய்ய வேண்டிய கடமை. இப்ப என்னோட கவலை எல்லாமே ரூஹிக்கு எப்ப கான்சியஸ் திரும்புங்கிறது மட்டும்தான் அங்கிள் என்று கூறினாள் அந்த பெண். அவளுக்கு நடந்த ஆக்சிடென்ட் மட்டும் வேற யாருக்காவது நடந்திருந்தா இந்நேரம் அவங்க உயிரோடு இருக்கிறதே டவுட். ஆனா ரூஹி is very brave. அவளோட அந்த மன வலிமை தான் அவளை இன்னும் மூச்சு விட வச்சுக்கிட்டு இருக்கு. உனக்கும் அபிக்கும் நான் சொல்ல வர்றது ஒன்னே ஒண்ணுதாம்மா. அபி இங்கே இருந்து ரூஹிய பாத்துக்கட்டும், நீ அங்க போய் உன்னோட கடமையை செய். ஆனா இத பூர்ணிமாக்காக செய்கிறேன்னு சொல்லிட்டு உன்னோட செல்ஃப் ரெஸ்பெக்ட எந்த இடத்துலயும் விட்டு கொடுத்துடாத. அப்படி மட்டும் நடந்ததுன்னா இந்த அங்கிள் அங்க இருந்து உன்னை இங்க திரும்ப அழைச்சிட்டு வரத அவங்களால தடுக்கவே முடியாது, தெரிஞ்சுக்கோ.
டாக்டர் ராவத் கண்டிப்பு தொனியிலேயே கூறி முடிக்க அந்த பெண்ணும் அபிஜித்தும் வெறுமெனை தலையை மட்டும் ஆட்டி வைத்தனர். பிறகு ரூஹி என்பவளுக்கு சிகிச்சை நடைபெற்றுக் கொண்டிருக்கும் அறைக்கு அருகில் இருந்த வேறொரு கண்ணாடி அறைக்கு அவர்களை அழைத்து சென்றார். இந்த நிலைமையில நீங்க ரூஹியை பார்க்கறதுக்கு உள்ள போனீங்கன்னா அவளுக்கு இன்ஃபெக்ஷன் ஆகிறதுக்கு கூட சான்ஸ் இருக்குமா, அதனால நீங்க இங்கிருந்தே பாருங்க என்று ராவத் அங்கிள் கூற, கண்ணாடி அறையிலிருந்து பார்த்து கொண்டிருந்த அந்த பெண்ணின் பார்வையில் கண்ணாடி சுவருக்கு மறுபுறத்தில் கிடந்த படுக்கையில் உடலில் கட்டுகளுடன் லைஃப் சப்போர்ட்டிங் சிஸ்டத்தின் உதவியோடு சுவாசித்துக் கொண்டிருந்த ஒரு இளம் பெண் சலனமின்றி படுத்திருந்தாள். அவளை கண்டதுமே இவளது கண்ணீர் பெருகியது. கண்ணாடியில் தனது கரத்தினை பதித்தவள், No one can separate us, even our death என கூறி முடிக்கையிலேயே கண்ணீர் கன்னங்களில் உருண்டோடியது. இவள் எப்படி இருந்தவள்? சில நொடிகள் கூட ஓரிடத்தில் அமராதவளை விதி இப்படி நாட்கணக்கில் மருத்துவமனையில் நினைவிழந்து படுக்க வைத்து விட்டதே. இவளது இதே எண்ணம்தான் அபிஜித்திற்கும். அபி, நம்ம மேரேஜ் பெங்காலி வழக்கப்படிதான் நடக்கணும். நம் ஹனிமூனுக்கு வேற எங்கேயும் போக வேண்டாம். உன்னோட இந்த கையை பிடிச்சுக்கிட்டு ஹவுரா பிரிட்ஜை ரசிக்கிற அந்த ஒரு மொமெண்ட் மட்டும் எனக்கு போதும் அன்று ஆசையாக கூறியவள் இன்று அசைவே இல்லாது அவனை பரிதவிப்புக்குள் ஆழ்த்திவிட்டாள். இருவரும் தங்களது கண்ணீரை துடைத்துக் கொள்ள ஜூஹியின் மொபைல் இசைத்தது. அழைப்பை ஏற்றவள், நான் கிளம்பிட்டேன், ஏர்போர்ட்டுக்கு வந்துடுவேன், you don't worry என்று கூறியவள் ராவத்திடமும் அபிஜித்திடமும் விடை பெற்றாள். நான் வர வரைக்கும் ரூஹிய பத்திரமா பார்த்துக்கோங்க. அவளோட ஹெல்த் கண்டிஷன் எப்படி இருக்குன்னு டெய்லி எனக்கு அப்டேட் கொடுத்துருங்க. அவ சரியாகிற வரைக்குமே முள் மேலே நிற்கிற மாதிரி தான் அங்கே என்னோட நிலைமையும் இருக்கும் என கூறியவளிடம், ரூஹிய நாங்க பாத்துக்கிறோமா, நீ அங்க கவனமா இரு. உன்னோட பாதுகாப்புக்கு அங்க உத்தரவாதம் இருக்குதா இல்லையானே தெரியாதப்ப நீ இந்த அளவுக்கு பிடிவாதம் பிடிக்கிறதுக்காக மட்டும்தான் உன்னை அங்க அனுப்பி வைக்கிறோம். பி கேர்ஃபுல்டா. ராவத் கூறிய யாவற்றையும் மனதில் ஏற்றிக்கொண்டு அங்கிருந்து அவள் கிளம்ப, நான் உன்னை சென்ட் ஆஃப் பண்ண வரட்டுமா ஜூஹி என கேட்டபடியே அவளுடன் நடந்தான் Abhijit. No Abhi, I can go alone. இனிமே நான் அங்கே தனியாக தானே எல்லாத்தையும் சமாளிச்சாகணும். அதோட ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பாக நான் தனியாகவே ஏர்போர்ட்டுக்கு போய்க்கிறேன். You take care என்றபடி அங்கிருந்து கிளம்பியவள் முன்னரே ஓலா கேபிற்கு அழைத்திருந்த காரணத்தினால் சரியான நேரத்தில் அது அவளை ஏற்றுக்கொண்டு சத்ரபதி சிவாஜி சர்வதேச விமான நிலையம் நோக்கி சென்றது அந்த கேப்.
கேப் கண்ணை விட்டு மறையும் வரை மருத்துவமனை வாயிலிலேயே நின்று அதை பார்த்து கொண்டிருந்தான் அபிஜித் ராய் சௌத்ரி. அவனது மனதிலோ மெல்லிய அலைக்கழிப்பு அந்த கணத்திலிருந்தே ஆரம்பித்து விட்டது. இங்கு கேபில் ஏறியவளோ விமான நிலையத்தில் இறங்கியதும் தன்னை அழைத்தவரது செல்பேசியை தொடர்பு கொண்டாள். நான் ஏர்போர்ட்டுக்கு வந்துட்டேன். வெகு நாட்களுக்கு பிறகு தாய்மொழி தமிழில் பேசும் வாய்ப்பு கிடைத்திருக்கிறது அவளுக்கு. அவள் உரைத்த அடுத்த சில நிமிடங்களில் அங்கே வந்து நின்றார் ஒரு நடுத்தர வயது நபர். காதோர நரையும் மூக்கு கண்ணாடியும் கூட அவருக்கு கம்பீரத்தையே கொடுத்திருந்தது. ரோலர் சூட்கேஸும் கையுமாக நின்றவளை புன்னகை ததும்பும் வதனத்துடன் ஏறிட்டார் அவர். அவர்தான் மதிவாணன். மஹிமா, உன் ஃப்ரெண்டுக்கு கான்ஷியஸ் வந்துடுச்சா? மதிவாணன் வினவவும் இல்லை என தலையாட்டி மறுத்தாள் அவள். சட்டென அவளது கண்கள் கலங்குவதை கண்டவர், இதுக்கெல்லாம் கண் கலங்கலாமா மஹிமா? நீ பூர்ணியோட பொண்ணு, எந்த சிச்சுவேஷனையும் உங்க அம்மா அசால்ட்டா சமாளிப்பாடா. உன்னோட ஃப்ரெண்டுக்கு ஒன்னும் ஆகாது, நீ கவலைப்படாத என ஆறுதல் கூற, ஓகே மதி அங்கிள், ஃப்ளைட்டுக்கு டைம் ஆகுதுல, வாங்க கிளம்புவோம் என மூக்கை உறிஞ்சியபடியே சொல்லிக்கொண்டு விமான நிலையத்துக்குள் புகுந்தாள். அதன் பின்னர் வழக்கமான விமான நிலைய வழிமுறைகளுக்கு பிறகு அவளுக்கான இருக்கையில் சரிந்தவள், எப்ப நம்ம ரீச் ஆவோம் மதி அங்கிள் என வினவ, 12 மணிக்கு பெங்களூருக்கு போயிடுவோம் மகிமா, அங்க இருந்து 1 மணி நேரம் டிராவல்ல கோவை வந்துடும் என்றவர் கூடுதல் தகவலாக, நீ இதுவரைக்கும் தமிழ்நாட்டுக்கு வந்ததில்லைன்னு கேள்விப்பட்டேன், உனக்கு தமிழ் பேச தெரிகிற அளவுக்கு எழுத படிக்க தெரியுமாமா என வினவ, நல்லா படிக்க தெரியும் அங்கிள், ஓரளவுக்கு எழுதவும் தெரியும். ஏன்னா அம்மா அந்த விஷயத்துல ரொம்ப ஸ்ட்ரிக்ட். தாய்மொழியை மறந்தா தாயை மறக்கிறதுக்கு சமம் ஜூஹின்னு அடிக்கடி சொல்லுவாங்க. அவள் கூற மதிவாணன் புருவம் சுருக்கியவராக, ஜூஹி என கேட்க, அது அம்மா எனக்கு வச்ச செல்ல பேர் அங்கிள். ஸ்கூல், காலேஜ், ஒர்க்கிங் பிளேஸ்ல மட்டும்தான் என்னை மகிமான்னு கூப்பிடுவாங்க என்று தனது பெயர் காரணத்தை விளக்கினாள் மகிமா. இவள்தான் நமது கதையின் நாயகி. அவளது இந்த விளக்கத்தை கேட்டுக்கொண்ட மதிவாணன், அங்க எல்லாரும் மகிமா எப்ப வருவான்னு தான் காத்திருக்காங்க. அதுலயும் உன்னோட தாத்தா பாட்டிக்கு நீ வர்றன்னு தெரிஞ்சதும் 20 வயசு குறைஞ்சிடுச்சுன்னா பாத்துக்கடா.
கேலியாய் பேசி அவளது மனநிலையை மாற்ற முயன்றார் மதிவாணன். ஆனால் ஜூஹி என்ற மகிமாவோ தன்னை தனியே விட்டுவிட்டு மறைந்த அன்னை பூர்ணிமாவையும் இப்பொழுது மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் ரூஹியையும் எண்ணியபடியே கண் மூடி அமர்ந்து கொண்டாள். அவளது கோவையை நோக்கிய இந்த பயணம் அவளது வாழ்வில் ஏற்படுத்தவிருக்கும் மாற்றங்களை அறியாமல் தான் எண்ணியது ஈடேறும் என்ற நம்பிக்கையுடன் இருந்தவளை சுமந்து கொண்டு மேகக்கூட்டத்துக்கிடையே பறந்தது அந்த வான ஊர்தி. பல்லடத்தில் உள்ள PRK mill. வெள்ளை கிரானைட்டில் PRK mill என்ற சிகப்பு எழுத்துக்களுக்கு கீழே நீல வண்ணத்தில் PRK groups என்ற குழுமத்தின் பெயரோடு ஸ்பின்னிங், சைசிங், வாஃபிங் என்ற மூவகை பணிகளும் நடைபெறும் மில்லில் ஊழியர்கள் பரபரப்புடன் இயங்கிக் கொண்டிருந்தனர். பஞ்சை நூற்கும் ஸ்பின்னிங் பகுதி, நூலினை நெய்வதற்கு தயார்படுத்தும் வாஃபிங் பகுதி, அந்நூலினை துணியாக நெய்யும் பகுதி, பின்னர் அத்துணியை சரியான அளவுகளில் தலையணை உறைகளாகவும் ஹோட்டல்களில் உபயோகிக்கும் மெத்தை விரிப்புகளாகவும் வெட்டி தைத்து விற்பனைக்கு தயார் செய்யும் பகுதி என ஒவ்வொன்றும் தனித்தனியே இயங்கி வந்தது. பரந்து விரிந்த அந்த வளாகத்தில் அமைந்திருந்த வெண்ணிற பூச்சு கொண்ட கட்டிடங்களுக்கு நடுவே வரிசை கிரகமாக தென்னை மரங்களும் நெட்டிலிங்க மரங்களும் பசுமையை பரப்பிக் கொண்டு இருந்தன. மில்லின் நுழைவு வாயிலை அடுத்திருந்த புல்வெளியில் அந்த வளாகத்தின் பல்வேறு பிரிவுகளுக்கு செல்வதற்கு உதவியாக மில்லின் வரைபடமும் மில்லின் விதிமுறைகள் மற்றும் எந்தெந்த பகுதிகளுக்கு எந்தெந்த திசையில் செல்ல வேண்டும் என்ற வழிகாட்டியும் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தன. மில்லில் பணியாற்றும் ஊழியர்களுக்கு அங்கேயே மெஸ் வசதி உண்டு. பெண் ஊழியர்களுக்கு விடுதி வசதி முதற்கொண்டு அனைத்து வகையான ஏற்பாடுகளும் செய்யப்பட்டிருந்தது. கிட்டத்தட்ட 3 தலைமுறைகளை தாண்டி டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரியின் ஏற்ற இறக்கங்களை சமாளித்து வளர்ந்து நிற்கும் அந்த மில்லின் கார்ப்பரேட் அலுவலகம் அமைந்திருந்த பகுதியில் உள்ள கான்ஃபரன்ஸ் ஹாலானது அதன் உயர் அதிகாரிகளால் நிரம்பி இருந்தது. அரை வட்ட வடிவ மேஜை இருக்கைகளில் நடுநாயகமாக அமர்ந்திருந்து தன் முன்னே வைக்கப்பட்டிருந்த சிறு மைக்கில் பேசிக் கொண்டிருந்தான் ஒரு ஆடவன். ஆல்ரெடி நம்மளோட காட்டன் யார்ன்ஸ் அண்ட் பாலியஸ்டர் யார்ன்ஸ்க்கு மார்க்கெட்ல நல்லாவே டிமாண்ட் இருக்கு. இது போதும்னு திருப்தி பட்டுக்கிட்டு இந்த எல்லைக்குள்ளவே இருந்தோம்னா நம்மளால இந்த ஃபாஸ்ட் டெவலப்பிங் பிஸ்னஸ் என்விரான்மெண்ட்ல சஸ்டெயின் பண்ணவே முடியாது. ஸோ நம்ம வளர்ச்சியோட அடுத்த கட்டமா நான் யோசிச்சிருக்கிறது தான் பேம்பூ யார்ன்.
மூங்கில் ஃபைபர்ல இருந்து எடுக்கப்படுற இந்த யானை வச்சு தயாரிக்கிற துணிகள் பருத்தியை விட 3 டைம்ஸ் பெட்டரா ஈரத்தை உறிஞ்சுது. நார்மலாவே மூங்கில் ஃபைபருக்கு பாக்டீரியாவை எதிர்க்கிற சக்தி இருக்கிறதா ரீசெண்டா வந்த ரிசர்ச் கூட சொல்லுது. ஸோ அதுல இருந்து ப்ரொடியூஸ் பண்ற யானும் சரி கிளாத்தும் சரி உடம்புக்கு எந்த அலர்ஜியுமே உண்டாக்காது. இவ்வளவு பெனிஃபிட் இருக்கிறதுனால வரப்போற ஃபினான்ஷியல் இயர்ல இருந்து பேம்பூ யானும் நம்ம மில்லோட உற்பத்தியில பங்கு வகிக்கும். தனக்கே உரித்தான கம்பீரமான குரலில் அவன் பேசி முடிக்க அங்கே அதன் மீதான கலந்துரையாடல் ஆரம்பித்தது. அதன் முடிவில் வரவிருக்கும் நிதியாண்டில் அந்த மில்லின் உற்பத்தி பொருட்களில் மூங்கில் நாரிலிருந்து எடுக்கப்படும் இழையும் சேர்க்கப்படும் என்ற தீர்மானம் வெற்றிகரமாகவே நிறைவேற்றப்பட்டது. கான்ஃபரன்ஸ் முடிந்து அனைவரும் வெளியேறிவிட அங்கே மிச்சம் இருந்தது என்னவோ அந்த ஆடவனும் அவனது உதவியாளனும் மட்டுமே. சார், வினயன் உங்ககிட்ட பேசணும்னு ஆஃபீஸ் ரூம் வாசல்ல வெயிட் பண்றாரு. ஒருவித பவ்யத்துடனே உரைத்த அவனது உதவியாளனை திரும்பி பார்த்த அந்த ஆடவனின் கண்களிலோ அலட்சியம் மட்டுமே கொப்பளித்தது. அவனது உதடுகளோ ஏளனத்தில் வளைய, இன்னும் அவர் வேலையை ரிசைன் பண்ணல என கூறிக்கொண்டே அங்கிருந்து வெளியேற, இல்ல சார், 10 வருஷமா நமக்காக உழைச்சவரு, புள்ளக்குட்டிக்காரர் வேற என்று கூறியபடியே அவனுடைய வேக நடைக்கு ஈடு கொடுத்து நடந்தபடியே சென்றான் அந்த உதவியாளன். உரையாடலை நிகழ்த்தி கொண்டே இருவரும் போய் சென்று நின்ற இடம் மேலாண்மை இயக்குனர் என்ற வார்த்தை பதிந்திருந்த ஒரு அலுவலக அறை. அதன் வாயிலின் பக்கவாட்டில் கிடந்த ஒரு இருக்கையில் சிறு தொப்பையுடன் அமர்ந்திருந்த ஒரு நபர் இவர்களை கண்டதும் எழுந்து நின்றார். அசோக் சார். எழுந்து நின்றவர் இழுக்க அவனை கூர்மையாக உறுத்து விழித்தான் அந்த ஆடவன். பிறகு அவனுக்கு பதில் அளிக்காது உள்ளே சென்றவன் அங்கே கிடந்த கண்ணாடி மேஜையை கடந்து சுழல் நாற்காலியில் சென்று அமர்ந்தான். அந்த கண்ணாடி மேஜையில் அசோகமித்ரன் மேனேஜிங் டைரக்டர் என்ற பெயர் ஒரு கருமை நிற பலகையில் பித்தளை எழுத்துக்களால் பொறிக்கப்பட்டு இருந்தது. உள்ளே வந்த உதவியாளன் வெளியே நிற்பவனிடம் என்ன சொல்வது ஏது சொல்வது என்று விழித்தபடியே நின்றிருக்க, லுக் விவேக், என்னால எந்த தப்ப வேணாலும் மன்னிக்க முடியும். ஆனா பொய் சொல்லி ஏமாத்துறத மட்டும் மன்னிக்கவே முடியாது. நம்ம எம்ப்ளாயிஸ்க்கு மேனேஜ்மெண்ட் இது வரைக்கும் என்ன குறை வச்சிருக்கு? சேலரியோட சேர்த்து பர்க்ஸும் சரியா தானே பே பண்ணிட்டு இருக்கோம். அப்படி இருந்தும் கூட இன்டர்னல் ஆடிட்டரோட சேர்ந்து அக்கௌண்ட்ஸ்ல குளறுபடி பண்ணியிருக்கான் அந்த வினயன். புள்ள குட்டிக்காரன்னு மறுபடியும் சாக்கு போக்கு சொல்ல ட்ரை பண்ணாதீங்க.
நாளைக்கே உங்களுக்கு கல்யாணம் ஆச்சுன்னா நீங்களும் 1 இல்ல 2 வருஷத்துல புள்ளக்குட்டிக்காரனா மாறிடுவீங்க. அதுக்காக வேலை பார்க்குற இடத்துல பொய் கணக்கு காட்டி ஏமாத்துவீங்களா? பிசிறற்ற குரலிலேயே கேட்க அதிர்ந்து போனான் விவேக். ஐயோ சார், நான் ஏன் சார் அப்படி பண்ண போறேன்? பதறியவனை பார்த்து முறுவலித்த அசோகமித்ரன், பதறத்துல நீங்க செய்யவே பதற அந்த காரியத்தை செஞ்சு முடிச்சுட்டு தலையை தொங்க போட்டுட்டு நிக்கிறாரு அந்த மனுஷன். அவரோட அந்த ஃபேமிலியை மனசுல வச்சுதான் கிராஜுவிட்டி மற்ற பெனிஃபிட்ல கையை வைக்காம விடுறேன். அதுக்காகலாம் இறக்கப்பட்டுட்டு அவரை மறுபடியும் சீஃப் அக்கௌண்டன்ட் வேலையில வைக்க என்னால முடியாது. இது பிஸ்னஸ் விவேக், இங்க ஃபேமிலி சென்டிமெண்ட்ஸ் இருக்கிறதுக்கெல்லாம் இடமே இல்லை. ஹார்ட் ஒர்க், நேர்மை, பணம், இது 3 மட்டும்தான் பிஸ்னஸ்க்கு தேவையான விஷயம். புரிஞ்சுதா? இன்னும் 2 ஹவர்ஸ்ல நான் சரவணாம்பட்டிக்கு கிளம்புறப்போ வினயன் என் முன்னாடி இருக்கக்கூடாது. செட்டில்மெண்ட்டை முடிச்சு அனுப்பிடுங்க. ஆணித்தரமான கட்டளையை இட்டுவிட்டு கோப்புகளில் கவனம் செலுத்த ஆரம்பித்தான் அசோகமித்ரன். இனி கடவுளே வந்தாலும் வினயனை இந்த மில்லில் வைத்திருக்க முடியாது என்பது புரிந்து விவேக்கும் அந்த அறையிலிருந்து வெளியேறிவிட்டான். இதுதான் அசோகமித்ரனின் குணம். ஒரு முடிவை எடுத்த பின்னர் அது சரியா தவறா என்றெல்லாம் யோசிப்பவன் அவன் இல்லை. அதே நேரம் தீர ஆராய்ந்துதான் அவன் எந்த முடிவையும் எடுப்பான். வணிகத்தை பொறுத்தவரை உழைப்பும் நேர்மையும் தான் முக்கியம் என கருதுபவனுக்கு அதில் இரக்கத்தை திணிப்பதில் துளியும் இஷ்டமில்லை. அவனது இந்த குணம்தான் அவனுக்கு முந்தைய மேலாண்மை இயக்குநர்களாக இருந்த அவனது தந்தை மற்றும் சித்தப்பா மற்றும் தாத்தாவிடமிருந்து அவனை வேறுபடுத்தி காட்டுவதாக தொழிலாளர்கள் மத்தியில் பேசிக்கொள்வது வழக்கம். இதையெல்லாம் அசோகமித்ரன் காதில் போட்டுக்கொள்வதே இல்லை. என்னோட தாத்தா அப்பாவை மாதிரியே தான் நானும் மில்ல நடத்தணும்னா நான் ஏன் இங்க மேனேஜிங் டைரக்டரா இருக்கணும்? அவங்களே இருந்துட்டு போகலாமே. யாருக்காகவும் எதுக்காகவும் என்னோட கொள்கைகளை மாத்திக்கிற ஆள் நான் இல்ல. இதுதான் அவனது பதிலாக இருக்கும். கொள்கைகளை தளர்த்தி கொண்டால் தனது சுயத்திலிருந்து தவறி விடுவோம் என்பது அவனது எண்ணம். கோப்புகளை புரட்டி கொண்டிருந்தவனது மொபைல் கீதம் இசைக்க அதை எடுத்தவன் தொடுதிரையில் மதி அங்கிள் என்ற பெயர் வரவும் காதுகளுக்கு கொடுத்தான் அதை. சொல்லுங்க அங்கிள், நீங்க மங்களூர் ரீச் ஆகிட்டீங்களா?
என வினவ மறுமுனை என்ன சொன்னதோ தெரியவில்லை. மறுப்பாய் தலையசைத்தவன், நோ அங்கிள், நான் ஆஃப்டர்நூன் மீட்டிங்கை முடிச்சுட்டு சரவணம்பட்டிக்கு போகணும். ஏர்போர்ட்டுக்கு அபி வருவான். அவன் உங்களையும் அந்த பொண்ணையும் ஆனைமலைக்கு அழைச்சிட்டு போயிடுவான் என்று கூறியவன் கூடவே, உங்களுக்கு மும்பை வெதர் ஒத்துக்கலையாமே, 3 டேஸ் லீவ் போட்டு உடம்பு நல்லா கவனிச்சுக்கோங்க அங்கிள், அதுக்கப்புறமா நீங்க ஆஃபீஸ்க்கு வந்தா போதும் என கூறி அழைப்பை துண்டித்தான் அவன். இதுவும் கூட அசோகமித்ரனின் குணமே. தன்னிடம் வேலை பார்ப்பவர்களிடம் உழைப்பையும் நேர்மையையும் எதிர்பார்ப்பவன் அவர்களின் உடல் நலத்திலும் அக்கறை செலுத்துவதில் தவறமாட்டான். மும்பைக்கு செல்ல வேண்டியது அவனுடைய வேலைதான். ஆனாலும் அவனது பணி சுமை அதற்கு அனுமதிக்காத காரணத்தினால் மதிவாணன் செல்ல வேண்டியதாயிற்று. அவருக்கு மும்பையின் மழை ஒத்துக்கொள்ளாததனால் ஜலதோஷமும் இருமலும் வந்துவிட அதன் விளைவே அசோகமித்ரனின் இந்த அன்பு கட்டளை. இது போன்ற இருவிதமான குணங்களின் கலவையாக இருப்பவனை மகிமாவின் வருகை எங்ஙனம் பாதிக்கப் போகின்றதோ அதை விதி மட்டுமே அறிய முடியும். பொறுத்திருந்து பார்ப்போம்.